ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் போளி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள்கள்: மைதா மாவு, வெல்லம், தேங்காய், எண்ணெய், உப்பு, ஏலக்காய், மஞ்சள் தூள். நம்ம மைதா மாவு எடுத்துக்கணும். மாவில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு இப்படி கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளையும் எடுத்து அதில் கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தேவைன்னா கலர் ம மஞ்சத்தூள் நிறைய போட்டுக்கலாம். இப்போ தண்ணி விட்டு மாவை இப்படி சப்பாத்தி மாவு பதத்துக்கு உருட்டி வச்சுக்கணும். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். தேங்காய், வெல்லம், இனிப்பு தேவையானவங்களும் நிறைய போட்டுக்கலாம். அடுத்தது ஏலக்காய் பவுடர் பொடி பண்ணி வச்சு நல்லா இப்படி போட்டுக்கணும், தூள் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் ஒட்டி நல்லா வரும். மிக்சியில் போடுறவங்க போட்டுக்கிறாங்க. இப்போ சப்பாத்தி மாவு பிசைஞ்சதை நல்லா இப்படி வச்சுக்கணும். மாவு ரெண்டு பக்கமும் இப்படி வச்சு சப்பாத்தி மாவுக்கு உருட்டுறாப்புல உருட்டணும். இந்த மிக்ஸ் பண்ணதை எடுத்து சென்டராக வைக்கணும். நிறைய வேணும்னா நிறைய வச்சுக்கலாம். இப்போ நல்லா இதை மூடிக்கணும். நல்லா வச்சு நல்லா அப்படி மூடி வச்சுக்கணும். உருட்டணும். மெதுவாக தேய்க்கணும். வெளியில் வந்தாலும் பரவாயில்ல. மாவு கொஞ்சம் மேலே வச்சு அப்படியே உருட்டணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் மேலே வைக்கணும். கல் நல்லா சூடானதும் தோசைக்கல்லில் போட்டுடணும்.
இப்போ கொஞ்சமாக மேலே எண்ணெய் விடணும். இப்போ மறுபடியும் திருப்பி இப்படி போடணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
ஆள் இல்லை.
நான்வெஜ்ஜுக்கு தான் வாழையில போடுறேன், இதுக்கு போடுங்க. ஆ
ம் போட்டு தான் கடையில் வச்சு தான் தரேன்.
எடுத்துவிட்டா எடுத்துவிட்டா ஆஃப் பண்ணிட்டு எடுத்து விட்டா?
ம் சூடாக சூட்லேயே இருக்கட்டும்.
ஆ அதான் தீஞ்சு போயிடும்.
தீஞ்சு போயிடுமா?
சரி, ஆஃப் பண்ணிடுறேன், கல்லை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், சூட்டில் இருக்கட்டும்.
ம் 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 ம்
சரி இரு. நல்லா இருக்கா?
ம் ம் எடுங்க, அதை எடுங்க, கரண்டி எடுங்க.
கலர் வந்து
நான் கிட்டே எடுத்துக்கிறேன்.
ஆ கலர் பாரு, நல்லா வந்திருக்கு. ம் ம் நல்லா இருக்கா?
ம் திருப்பி போடுங்க.
ம் எடுத்து விட்டா? எடுத்துறேன், போதும், தீஞ்சு போயிடும். தேங்காய் போளி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.